இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திச்சிருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்த்துட்டு வரோம். பல்வேறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற அவைகளையும் தங்களுடைய மாநிலங்களையும் பல்வேறு எதிர்ப்புகளை சொல்லி மாநில கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நாதஸ் நீங்களா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தான். ஒன்றிய அரசோட பட்ஜெட்டை விமர்சித்து தனியாக மூன்று பக்க அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அந்த மூன்று பக்க அறிக்கையிலையும் இந்த பட்ஜெட் ஏமாற்றம் அளிக்குது அப்படின்னு சொல்லி வரவு செலவு, விவசாயிகள் தொடர்பான திட்டங்களும் அறிவிப்புகளும் இல்லை, சிறு குறு தொழில்களுக்கு கடன் வழங்குறது, சிறு குறு தொழிலாளர்களுக்கு பயிற்சி வழங்குறது அப்படின்னு எந்த திட்டமும் இதில் இல்லை. கோதாவரி காவிரி இணைப்பு, நடந்தாய்வாடி காவிரி திட்டம், மேலும் வெள்ள தடுப்பு பணிகளுக்காக பீகார், ஹிமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு மட்டும்தான் நீங்க நிதி ஒதுக்கியிருக்கீங்க. இது போன்ற திட்டங்கள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்படாதது பெருத்த ஏமாற்றமாகும் அப்படின்னு சொல்லியும், ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை கொண்டு வந்த பின்னாடியும் தொழில் முனைவோர்கள் பல்வேறு நடைமுறை சிக்கல்களை சந்திச்சுட்டு வராங்க. அந்த குறையெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு நீங்க எந்த திட்டமும் கொண்டு வரல. நேரடி வரி விதிப்பில் செய்யப்பட்டிருக்கிற சிறிய மாற்றம் போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி தனியார் துறை மூலமா வேலை வாய்ப்பு உருவாக்குறதெல்லாம் சாத்தியம் கிடையாது, நீங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மாதிரி இதுல எந்த அறிவிப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி இது மக்களுக்கு பெருத்த ஏமாற்றம் தான் அப்படின்னு மூன்று பக்கங்களுக்கு தெளிவான ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்திருந்தார் edappadi palanisamy அவர்கள். ஸோ இதை ஒட்டி தான் பரவாயில்லப்பா, பல்வேறு மாநிலங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில இப்போ எதிர்க்கட்சி தலைவரான அவர் இப்படி முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்பவாச்சும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்யுது அப்படின்றத உணர்ந்து இப்படி அறிக்கையை வெளியிட்டிருக்காரு, இந்த விஷயத்தை நம்ம பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக இந்த பட்ஜெட்டை ஒட்டி அதிமுக ஒரு நல்ல பார்வையை முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசப்பட்டது. இதை தொடர்ந்து இன்னைக்கு இந்து தமிழ் திசை நாளிதழில் அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சரான vaigai chelvan அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கை, அதாவது பட்ஜெட் ஏன் சமச்சீரா இல்லை அப்படின்ற கேள்வியை முன் வச்சு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அதுலயும் பல விஷயங்கள், பல திட்டங்கள் டேட்டாவோட அனலைஸ் பண்ணி இந்த திட்டங்களுக்காக நீங்க எதுவுமே நிதி ஒதுக்கி கிடையாது, வரி விதிப்பு, மாநிலங்களுக்கான பங்கீடு அப்படின்னு எல்லாத்தையும் புறந்தள்ளி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆந்திராவும் பீகாரும் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிற மாதிரி நீங்க பட்ஜெட்டை ஒதுக்கீடு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி முன் வச்சு பல்வேறு தரவுகளோட இந்த கட்டுரை அவர் எழுதியிருக்கிறாரு. அதை குறிப்பா என்ன சொல்லி முடிக்கிறார்னா, பட்டியல் சாதி, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினருக்கு எந்த திட்டமும் வழங்கப்படல. மத்திய பட்ஜெட்ல பெண்களுக்கான பொருளாதார திறனை மேம்படுத்துறதுக்காக சிறப்பு திட்டங்கள் முன்மொழியப்படல. விளிம்பு நிலை மக்கள், அடித்தட்டு மக்களுக்கான திட்டங்கள் தீட்டப்படவில்லை. நிலைமை இப்படி இருக்கும்போது பாரபட்சமா நிதி ஒதுக்கப்பட்டதன் மூலமா கூட்டாட்சி தத்துவத்துக்கு வேட்டு வைப்பதை போலல்லவா அமைந்திருக்கிறது இந்த பட்ஜெட் அப்படின்ற கேள்வி முன் வச்சிருக்கிறாரு. மிக முக்கியமா tamilnadu, பஞ்சாப், கேரளம், டெல்லி, தெலுங்கானா, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களுக்கு நிதி வழங்காததன் மூலம் எந்த வகையான அரசியலை பிரதமர் மோடி முன்னிறுத்த விரும்புகிறார் அப்படிங்கிற கேள்வியோட இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் நமக்கு பார்க்கும்போது தான் பரவாயில்லையே, இந்த பட்ஜெட் தொடர்பா அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க போலயே, அதனாலதான் edappadi palanisamy அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதை தொடர்ந்து அதிமுக சேர்ந்த vaigai chelvan அவர்கள் ஒரு நீண்ட கட்டுரை எழுதி குறிப்பா இது வரைக்கும் பேசாத வார்த்தையான கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாங்களே, அப்போ உண்மையாலுமே இந்த பட்ஜெட் அவங்க எதுக்கு துணிஞ்சிட்டாங்க போலயே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் பக்கத்திலே edappadi palanisamy அவர்கள் ஒரு குட்டு வச்சிருக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கும்போது tamilnadu அரசுக்கு இந்த பட்ஜெட்ல வஞ்சகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி tamilnadu முழுக்க திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் எம்பிக்கள் எல்லாமே நாடாளுமன்றத்துக்குள்ள பேசிட்டு இருக்காங்க.
ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் எல்லாமே திசை திருப்புற வழியில தான் இருக்குன்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் குற்றச்சாட்டியிருக்கிறாரு. அதாவது திமுக அரசு மேல மக்களுக்குள்ள கோபத்தை மறைக்கிறதுக்காகத்தான் ஒன்றிய அரசை கண்டிச்சு பட்ஜெட்டை கண்டிச்சு இப்பெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பொதுவெளியில பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் என்ன ரங்கா உங்களுக்கே ஏதாவது நியாயமா இருக்கா அப்படின்னு தான் கேட்க தோணுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அதிமுக ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டு தான் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தா இவங்க எந்த நோக்கத்துக்காக எதிர்த்தாங்களோ அதே நோக்கத்துக்காக தான் திமுகவும் tamilnadu அரசும் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்க தெரிவிக்கிறதெல்லாம் உண்மையான எதிர்ப்பு, இவங்க பண்ற ஆர்ப்பாட்டம் எல்லாம் கோபத்தை மறைக்கிறதுக்காக திசை திருப்பதுக்காக பண்ற ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா மூடி மறைக்க பார்த்திருக்கிறாரு. இதை பார்த்த உடனே தான் இவருக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற கேள்வியை நமக்கு கேட்க தோணுது. தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சியா இருக்கிற அதிமுகவும் அதனுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற edappadi palanisamy அவர்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னதான் கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டாலும் பாஜகவை துளியும் எதிர்க்கல. பாஜக செய்யற கொடுமைகளையும் அவங்க மாநிலங்கள் மேல காட்டுற பாரபட்சமும் மாநில சுயாட்சியை கெடுக்கிற விதமா நடந்துக்கிற செயல்பாடுகளையும் கொஞ்சம் கூட எதிர்க்கவே கிடையாது. மாறா திமுக மட்டும் தான் எதிர்ப்பு பண்ணி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அவர்கிட்ட தேர்தல் அப்ப கூட ஒன்றிய அரசு எதிர்க்கிறதுக்கான துணிச்சல் கிடையாது, இன்னுமே பாஜகவுக்கு பயந்துகிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் இருக்கிறதா பார்க்க முடிஞ்சது. ஆக தேர்தலும் முடிஞ்சது, ரிசல்ட்டும் வந்தது. கிட்டத்தட்ட மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சு ரெண்டு மாசங்கள் ஆக போகுது. இதை விட்டு நீட் எக்ஸாம் குளறுபடி போன்ற பல்வேறு குளறுபடிகளை பிஜேபி அரசு செஞ்சுட்டு இருக்கு. ஆக இப்ப வரைக்குமே அதை பத்தி கேள்வி எழுப்பிடாத, எதிர்ப்பு தெரிவிக்காத அதிமுக edappadi palanisamy அவர்கள் இந்த பட்ஜெட் விஷயத்துல எதிர்ப்பு காட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்போ நாங்க காட்டுறது மட்டும் தான் உண்மையான எதிர்ப்பு, திமுக காட்டுற எதிர்ப்பெல்லாம் சும்மா சால்சாப்பு வேலைகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. edappadi palanisamy அவர்கள் வெளியிட்ட அறிக்கையிலும் சரி, இல்ல முன்னாள் அமைச்சரான vaigai chelvan அவர்கள் எழுதிய கட்டுரையிலும் சரி, மாநில உரிமைகள் சார்ந்த பல விஷயங்கள் இருக்கிறது தான் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது மாநில அரசு என்ன வகையான போராட்டத்தை முன்னெடுக்குதோ அதுக்கு நம்ம துணையா நிற்போம் அப்படின்னு சொல்லி ஒருமித்த கருத்துல சேராம அவங்க போராட்டம் பண்றதெல்லாம் சும்மா நாங்க தாங்க உண்மையான போராளிகள் அப்படின்னு காட்டிக்கிறதெல்லாம் சும்மா நாங்களும் எதிர்க்கிறோம் அப்படின்னு காட்டிக்கலாமே தவிர எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய விஷயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் நீட் தேர்வுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட மசோதாவுக்கு எப்படி பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தாங்களோ அதே மாதிரியான குரலை இங்கேயும் காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கும்போது என்னுடைய குரல் வேற உன்னுடைய குரல் வேற, நீ சும்மா போலியா கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது சிதைவுக்குள்ளாகுது. இதுதான் நாம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. மேலும் தமிழ்நாட்டை புறக்கணிச்சா ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு எல்லா தரப்புல இருந்து எதிர்ப்பு வரும்பா அப்படின்னு சொன்னாதான் பிஜேபிக்கு ஒரு பயம் ஏற்படும். சர்வாதிகாரமிக்க பிஜேபி அரசை பணிய வைக்கணும்னா இந்த ஒற்றுமையும் இந்த ஒருமித்த குரலும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக பட்ஜெட்டை பத்தி ஒரு நல்ல நிலைப்பாட்டை அதிமுக எடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னும் போது அதை இன்னும் நல்லா முன்னோக்கி நகர்த்திட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்களோட பார்வையா இருக்குது. இதை எடப்பாடி அவர்கள் புரிஞ்சுப்பாரா, இல்ல திரும்ப திரும்ப அரசு நடத்தும் போராட்டங்களையும் நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் பேசுற பேச்சையும் கொச்சைப்படுத்திட்டே தான் இருக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.